வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. தியானமே யோகம், யோகமே ஞானம். தமிழ் ஆனந்த யோகத்தின் இன்றைய சிந்தனை துளி: இன்பத்தை உணர்வது உடலா, உயிரா, மனமா? உயிரின் படர்க்கை நிலையைத்தான் மனம் என்று அழைக்கிறோம். உயிர்தான் மனம் என்ற மலர்ச்சியில் இன்பத்தை உணர்கிறது. அதாவது நம்முள் இருப்பாக இருக்கும் உயிராற்றல் செலவினால் உணரப்படுவதுதான் இன்பம். புலன்களின் வழியாக ஏற்படும் உயிரின் காந்த தன்மாற்றமே இன்பத்துக்கும் துன்பத்துக்கும் காரணமாக அமைகின்றன. எல்லா உயிரினங்களிலும் உயிர் சக்தி பெருக்கம் அடைதலும் இருப்பாக வைத்தலும் செலவு செய்தலும் போன்ற வகைகளில் தொடர்ந்து நடைபெறுகிறது. உடலிலே இருக்கக்கூடிய உயிராற்றல் இருப்பு அதிகமாகி அந்த கூடுதலான இருப்பு புலன் வழியாக தேவைகளுக்கு ஏற்ப செலவடைகிறது. அதாவது தேவைகளை தேவையின் அளவில் வைத்து கொண்டிருந்தால் உயிர் சக்தியானது இருப்பிலிருந்து தேவையில்லாமல் செலவாக வாய்ப்பு இருக்காது. அதாவது உயிர் சக்தி விரயமாவதற்கு வழி இருக்காது. உயிராற்றலின் செலவு உடலுக்கும் உயிருக்கும் பொருத்தமான நிகழ்ச்சியாக அமைந்தால் அங்கு இன்பம் மட்டுமே உணரப்படும். எனவே இன்ப துன்பங்களை மனம் என்னும் உணர்கருவிதான் உணரக்கூடியதாக இருக்கிறது. மனம் இன்பத்தை உணரும் போது அதில் மயங்காமல் தனித்த மனமாக இருக்கும் பொழுது இன்பத்தை இன்பமாகவே உணர்ந்து மனதின் மறுமுனையாகிய அறிவாகிய தெய்வத்துடன் இணையும். மனிதர்கள் சாதாரணமாக புலன் இன்பத்தை மயக்கமான மனநிலையில் உணர்வதால் அதற்கு அடிமையாகி மேலும் மேலும் உயிராற்றலை விரயம் செய்து அந்த அனுபவத்தையே தொடர்கிறார்கள். அப்படி அல்லாமல் தனித்த மனமாக அந்த இன்பத்தை உணரும் பொழுது உயிராற்றல் விரயமே இருக்காது. ஆகவே உடலை கருவியாக கொண்டு புலன் வழியே அலை இயக்க தத்துவம் மற்றும் காந்த தத்துவத்தின் அடிப்படையில் உயிராற்றல் செலவாகி இன்பத் துன்பத்தை மனதினால் உணர்கிறது. இறைஞான ஆசிரியர் nanmani ஐயா அவர்களுக்கு நன்றிகள். வாழ்க வளமுடன் ஐயா.
வாழ்க வளமுடன். நன்றி அம்மா. வாழ்க வளமுடன். இன்பத்தை உணர்வது உடலா, உயிரா, மனமா என்பது இன்றைய சிந்தனையாக இருக்கிறது. நாம் பொதுவாக மனதின் உணர்வுகளை இன்பம், துன்பம், அமைதி, பேரின்பம் என்று ஆசான் அருட்தந்தை அவர்களது தத்துவத்தின் மூலமாக உணர்ந்து கொண்டிருக்கிறோம். இப்போ இன்பம் என்பதை உணர்கிறோம் என்று சொன்னால் அதை உணர்வதற்கு இந்த உலக பொருள்களோ அல்லது உறவுகளோ வேண்டும். அந்த பொருள்களின் மூலமாக உணர்கிறோமா என்றால் அதுவும் இல்லை. அதாவது மனிதனின் இயற்கை துன்பம் என்று சொல்லக்கூடிய தேவைகள் மூன்று, அதை நிறைவு செய்து கொள்ள இந்த பொருள்களும் உறவுகளும் தேவைப்படுகிறது. அதை நிறைவு செய்து கொள்ளவில்லை என்று சொன்னால் அங்கு இயற்கை துன்பம் என்பது இருந்து கொண்டே இருக்கும். இந்த இடத்திலே அந்த துன்பத்தை போக்குவது என்பதுதான் நோக்கம் என்ற அடிப்படையில் பொருள்களோடு தொடர்பு கொள்கிறோம். அவ்வாறு தொடர்பு கொள்ளும் பொழுது எது தொடர்பு கொள்கிறது? மனம் இந்த உடலின் மூலமாக, புலனின் மூலமாக தொடர்பு கொள்கிறது. எதனுடைய தேவையை நிறைவு செய்து கொள்ள? உடலினுடைய தேவையை நிறைவு செய்து கொள்ள. சரி, அப்ப அந்த இடத்திலே அந்த தேவை பூர்த்தியாகும் போது அங்கு என்ன உணர்கிறோம் என்று சொன்னால், அழுத்தம், ஒளி, ஒலி, சுவை, மனம் என்ற ஐந்து உணர்வுகளில் ஏதாவது ஒரு உணர்வை நாம் உணர்கிறோம். அங்கு அதுதான் நடைபெறும். அந்த துன்பம் நீங்குகிற இடத்தில் அதாவது அந்த துன்பம் நீங்கிக் கொண்டிருக்கக்கூடிய அந்த க்ஷணத்தில் நாம் உணர்வது அந்த அழுத்தம், ஒலி, ஒளி, சுவை, மனம் என்ற ஐந்தில் ஏதாவது ஒன்றைத்தான் நாம் உணர்கிறோம். ஆனால் அந்த துன்பம் நீங்கிய இடம் என்ற ஒரு இடம் வருகிறது அல்லவா? அந்த துன்பம் நீங்கிய இடம் அப்படி என்றால் இந்த உடல் தனது தேவை நிறைவேறிவிட்டது என்று மனதுக்கு உணர்த்தக்கூடிய இடம். உடல் மனதுக்கு உணர்த்தக்கூடிய இடம்.
அந்த இடத்திலே மனம் தொடர்ந்து அந்த பொருள்களோடு தொடர்பு கொள்வதை நிறுத்தி கொண்டால் அந்த இடத்திலே அழுத்தம், ஒலி, ஒளி, சுவை, மனம் என்பதை உணர்வதற்கு தாண்டி இன்பம் என்ற ஒரு நிலையை மனம் உணர்கிறது. அப்ப அந்த இன்பம் எங்கிருந்து உணரப்படுகிறது என்று சொன்னால் அது இயல்பாக நம்முள்ளாக இருக்கக்கூடியது. அப்ப அந்த இடத்திலே இந்த இன்பம் என்பதை உணர வேண்டும் என்று சொன்னால் இந்த மனம் பொருள்களோடு தொடர்பு கொள்வதை நிறுத்த வேண்டும், புலன்களோடு தொடர்பு கொள்வதை நிறுத்த வேண்டும். அப்படி நிறுத்திய நிலையிலே அந்த மனம், அதற்கு பெயர் தனித்த மனம் என்று நாம் சொல்கிறோம். தனித்த மனம் என்றால் புலன் வழியாக சென்ற மனம் புலன்களிலிருந்து விடுதலையாகி நிற்கக்கூடிய இடம் தனித்த மனம். அப்ப அந்த தனித்த மனம் என்பதுதான் இன்பம் என்பதை உணர்கிறது. அப்ப இன்பம் என்பது இந்த உடல் உணர்வது அல்ல. ஆனால் நாம் பொதுவாக எதில் மயங்குகிறோம் என்று சொன்னால், இந்த உடலின் தேவைக்காக பொருள்களோடு தொடர்பு கொள்ளும் போது அந்த தேவை முடிந்த இடத்தில் இன்பம் என்பது உணரப்படுவதால் இந்த இன்பத்தை உடல் உணர்கிறது என்று ஒரு மயக்கம் இருக்கிறது. இந்த இன்பத்தை அந்த பொருள்களும் உறவுகளும் தான் கொடுத்தது என்று ஒரு மயக்கம் இருக்கிறது. உண்மையில் பார்க்க போனால் இன்பம் என்பது இயல்பாக இருக்கக்கூடியது. அந்த இன்பத்தை தனித்த மனம் என்று சொல்லக்கூடிய மனம் புலன்களிலிருந்து விடுதலை பெற்ற இடத்தில்தான் அதை உணர முடிகிறது. அந்த தனித்த மனம் தனித்தனமா மனமாகவே இருந்து கொண்டிருக்கும் போது இன்பம் இன்பமாகவே நீடித்து நிலைத்ததாக இருந்து கொண்டிருக்கும். ஆனால் இங்கு நமது குழப்பம், இது உடல் உணர்கிறதா, மனம் உணர்கிறதா, அந்த பொருள்தான் நமக்கு இதை தருகிறதா என்ற மயக்கமெல்லாம் இருக்கும் வரை நாம் என்ன செய்கிறோம்? இந்த உடல் போதும் என்று சொன்ன பிறகும் அதை அந்த பொருளோடு தொடர்புகளை அதிகப்படுத்துகிறோம். அப்பொழுது அது துன்பமாக மாறிவிடுகிறது.
அப்ப அந்த துன்பத்தை உணர்வது எது? அதுவும் மனம்தான். ஆக இன்பத்தை உணர்வது உடலா, உயிரா, மனமா என்ற ஒரு கேள்வி என்ற சிந்தனையிலே மனம்தான் அந்த இன்பத்தை உணர்கிறது. அது எந்த நிலையில் என்று சொன்னால் தனித்த மனமாக அந்த புலன்களிலிருந்து விடுதலை பெற்ற இடத்தில் தனித்த மனமே இன்பத்தை உணர்கிறது. அந்த இன்பம் என்பதும் நம்மிடம் இயல்பாக இருக்கக்கூடிய இன்பத்தைத்தான் உணர்கிறது. ஆக தனித்த மனமும் நம்முள் நிலையாக இருக்கக்கூடிய இன்பமும் அது இயற்கையின் கொடை. அந்த நிலையில் நிலைப்பதற்காகத்தான் நாம் thavam என்ற ஒரு பயிற்சியை செய்து வருகிறோம். thavam என்பது இந்த புலன் தொடர்புகளிலிருந்தும் புலன் அனுபவங்களிலிருந்தும் விடுதலை பெறக்கூடிய ஒரு அந்த ஆன்ம விடுதலை என்று சொல்கிறோமே, அந்த விடுதலைக்கு முன் இந்த புலன் புலன் அனுபவங்களிலிருந்து விடுதலை பெறக்கூடிய ஒரு அனுபவம்தான் dhiyanam என்று சொல்லப்படுகிறது. ஆக dhiyanam என்பது இன்பத்தை இன்பமாக உணர்வதற்கு நமக்கு ஒரு பயிற்சி களமாக இருக்கிறது. அந்த அடிப்படையிலே இன்றைய சிந்தனையில் இன்பத்தை உணர்வது மனம், அது தனித்த மனம் என்பதை உணர்ந்து அந்த தனித்த மனதில் நிலைப்பதற்கான தியானத்தை பயிற்சியாக செய்து அதில் நீடித்த நிலைத்த இன்பத்தை அனைவரும் உணர்வோம். வாழ்க வளமுடன்.